தன் பிள்ளையை பத்தி கேட்க வந்தது. யார் வந்திருக்கா? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம். அப்படியா? கேட்போம். வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலைகள் நரம்பு நிலைகள் சரியில்லாம இருக்கு. ஆபரேஷன் பண்ணிட்டீங்களா? ஒழுங்கா நடக்கிறாங்களா? சரி, கால் வந்துட்டு வரலாம். வரலாம்.
இன்னும் வெளியே உட்காரு.
வேற என்னப்பா வேணும்?
ரொம்ப கடன் வாங்கி
இந்தா மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், உன் கடன் தீரும், ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும், வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர்.
சாமியை பார்த்து நின்னுங்க.
என்ன பிள்ளைய பத்தி கேட்க வந்திருக்கியா? என்ன செய்யணும்?
சாமி, கொஞ்சம் நிறைய வேலை கோயில் பற்றி ஒன்று கேட்கணும்.
யார் இது?
எங்கள் வீட்டு
ம், வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போனேன்.
ஐயா
ஒரு தெய்வத்தை பற்றிய சிந்தனையும் மன உபாதையும் உங்க உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தெளிவான விடையும் மற்றவர்களுடைய உதவியும் வாங்கி தந்தா போதுமா? கால் ஒன்று வரலாம். யார் வாரா? முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு.
பரவாயில்ல
வேற என்னப்பா செய்யணும்?
சாமி, நான் ஒரு வேலை ஒன்று எடுத்து ஒருத்தருக்காக பண்ணி கொடுத்தேன். அது கவர்மெண்ட்ல கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால கையில் நம்ம த்ரூ பண்ணதால இப்போ அவங்க வந்து ப்ரெஷர் போடுறாங்க.
பணம் வாங்கி
வீடு கொடுத்து
அதெல்லாம் பாஸ் ஆகி வர்றதுக்கு லேட் ஆகும். இப்போ உனக்கு அந்த சிக்கல்ல இருந்து உங்களை நான் மீட்டி தரணும், அவ்வளோதான விஷயம்.
ஆமாம் சார்.
கண்ணை மூடு, உடனே பண்ணித்தரேன். அந்த வேலையை முடிச்சு உனக்கு ப்ரூஃபான ரிட்டர்னை கொடுத்துருந்தேன். இப்படி ஜெயிச்சு தரேன், நிறைய லாபம் தரும்.
சந்தோஷம் சாமி.
அடுத்த கான்ட்ராக்டும் அடிச்சு தரேன். நல்லா இருக்கும்.
ஐயா இது ஐயா வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம் வீட்டில்.
கருப்பசாமி வச்சு சாமி கும்பிடுவோம்.
கும்பிடுறீங்க.
இப்போ எங்கள் மாமனார் தவறி பூஜை போட்டு திருப்பி பண்ணணும்னு பார்த்தோம். அது வந்து தள்ளிட்டே வருது, எனக்கு தடையாக இருக்குது அது.
ஸ்டார்டிங்லேயே ஒரு
இன்னொரு முப்பது நாள் கழிச்சு தான் அதை பண்ணணும்.
ஆ சரி.
பொறுமையா இருங்க, டைம் வரட்டும்.
அன்னைக்கு
ஐயா, உங்களை பார்த்தது எனக்கு சந்தோஷம்.
பராசக்தியே துணை.
ஓம் சக்தி.
வாழ்க வாழ்க. கருப்பசாமி, எதிர்பார்க்காம ஒரு ஆக்சிடென்டால பாதிக்கப்பட்டிருத்தே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்திருக்கிறது யார்? தன் குடும்பத்தில் ஒருவருக்கு எதிர்பாராமல் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி மனம் பாதிக்கப்பட்டது யார்? யாருக்குமா
வீட்டுக்காரர் ஏற்கனவே ஆயிடுச்சு சார். திடீர்னு தான் எதிர்பாராம ஆயிடுச்சு.
ஆக்சிடென்ட் ஆயிடுதா? காலில் விட்டுவா. நீங்க வாங்கம்மா. எந்த ஊர் உங்களுக்கு? இன்னொரு தடவை காலில் விட்டுவாங்க. அவருடைய ஆத்மா முழுமையாக சாந்தமடையாத வேதனை இப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆன்மாவை பற்றி நாம் பேசுகிற பொழுது ஒரு முறை ராமேஸ்வரம் சென்று மூழ்கி வந்தால் அந்த சாத்வீகம் நடக்கும். இப்போ ஒரு பிள்ளையை பற்றிய மன வருத்தமும் குழப்பமும் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. அந்த வாழ்க்கையை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதும்ல? கால் இந்தா ஜெயிச்சு தாரேன், வெற்றி அடையலாம்.
பிள்ளைகள் படி படிச்சு பார்க்க வேலை, மருமகளுக்கும் பரிச்சை, ஞாயிற்றுக்கிழமை பரிச்சை பாஸ் பண்ண.
நடந்துடும், சந்தோஷமா இருக்கும், கிடைச்சிடும், உத்தியோகமும் கிடைக்கும். நல்லா இருக்கும். அழக்கூடாது மகளே, தைரியமா இருக்கணும். கருப்பசாமி, என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? மகனே இங்க வந்திருக்கானே, உன் பையன் இங்க வந்திருக்கானே. இப்போ இப்ப நீ கூட்டு வந்திருக்கியா?
உள்ள தள்ளி.
ஜனவசியா மனவசியா வந்து உட்கார்.
உன்னதிலே உட்காருங்கண்ணா. உன்னதிலே.
வந்துடட்டும் வந்துடட்டும். ஆ கால் வந்துட்டு வரலாம்.
இதுவரை இந்த கல்யாண விஷயங்கள் எல்லாமே தடையாகவும் தொழில் சம்பந்தமான மனக்குறைபாடுகளும் இருந்து கொண்டிருக்கு. உண்மையா இல்லையா? அதனால முதல்ல மங்களகரமான விஷயத்தையும் நடத்தி தந்து தொழிலையும் நிலைப்படுத்தி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? ஒரு கேள்வி இருக்கு, கேட்டுருவோம், என்னன்னு பார்த்துருவோம். இன்னும் ஒரு கேள்வி இருக்குப்பா, என்ன கேட்கணும்?
கழுத்து நிறைய
யாருக்கு? கண்ணை முடிக்கா, நிமிர்ந்து இருந்து என்னைய மட்டும் நினைச்சுக்காப்பா. அறுவை சிகிச்சை தேவையில்லை, சாதாரண பிடி வைத்தியத்தில் சரியாகி தாரேன். கால் வந்துட்டுவான். என்ன உட்காருங்க, வரலாம். மூன்று முறை என்னை பார்க்க வாப்பா, ஜெயிச்சு தந்துருந்தேன், குணமாக்கி தரேன். கல்யாணத்தையும் ஆவணிக்குள்ள நல்ல இடத்தில் வரனை காட்டி இதுதான் பெண் என்று நிர்ணயித்து தாரேன்.
காசு கொடுக்கல சாமி.
நிறைய ஏமாந்துருக்காங்க.
வட்டி நிறைய இடத்துல ஏமாத்துக்கிறேன்.
ஆமாப்பா, பௌர்ணமி குறையில் அந்த விளக்கத்துக்கு தெளிவு கொடுக்குறேன். நல்லா இருக்கும். இந்தாப்பா, எல்லா பணமும் கிடைக்கும். ஜெயிச்சுப்பாங்க, ஜெயிச்சுப்பாங்க. கருப்பசாமி, மருத்துவத்துறை, சென்னையில் மருத்துவத்துறையில் இருப்பவர் யார்? மருத்துவத்துறை.
மறுபடியும் மறுபடியும் ஆள் வருது. எவ்வளவு கொடுங்க.
காலில் விட்டு யாருப்பா இது? பொண்ணு. நீங்கள் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு வாழ்க.
இந்த மூணு பேர் ஒரு கொடுங்க.
உட்காருங்க.
இவ்வளவு கொடுங்க.
பல்லுக்கும் கண்ணுக்கும் தொடர்பு இருக்கா?
நர்வ்ஸ் நரம்புகள்.
நரம்புகள் தொடர்பு. மேல்நாடி பல்ல புடுங்குனா கண்ணுக்கு பாதிப்பு வருமா?
ஒரு லாஸ்ட் கடவா பல்லெல்லாம் எடுத்தேன்.
கடவா பல்லு அப்படி இருக்கு. கடவா பல்லு அப்படி கெட்டு போய் ஒடிஞ்சு விழுந்து கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதை என்ன செய்யலாம்?
எடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஹார்ட் பேஷன் அப்படி ஆப்ரேஷன் பண்ணலாமா? அதை சரியா பண்ணிட முடியுமா?
மாத்திரைகளை நிறுத்திட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
இருக்கணும். இவ்வளவும் தெரியல, நீ பல் டாக்டரா போ. கால் அனுப்புவோம். முக்கியமா வராண்டா, தங்கமான பிள்ளைடா.
உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் ஒரு பெரிய ஜாப்பும் உருவாக்கி தரணும். என்ன கிளினிக் போட்டாச்சா?
போடலை.
போடணும்ல. என்னைக்கு போடணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அருமையான ஒரு கிளினிக் போட்டுருவோம். இவ உடலளவு தளர்ந்துக்கிட்டு இருக்கா. சைக்காலஜா இவளுடைய மனநிலைகள் கொஞ்சம் உற்சாகமா இல்லை, வேற கற்பனை பண்ணிக்கிட்டு வீணா குழம்பிக்கிட்டு இருக்கா. வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வா. சீனாவை பத்தி கனவு காண வேண்டாம். எதை பத்தி கனவு காண வேண்டாம்? சீனாவை பற்றி கனவு காண வேண்டாம். லண்டனை பற்றியும் அமெரிக்காவை பற்றியும் கனவு கண்டால் அது உனக்கு புண்ணியத்தை கொடுக்கும். புரிந்து கொண்டாயா? என்னம்மா, எதிர்காலத்தில் நீ அங்கே போயிட்டு வருவ. உன்னுடைய மருத்துவம் சார்ந்த வழியிலேயே சென்று வருவாய். இந்தா வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்?
மகளோட வாழ்க்கை கொஞ்சம் இதாக இருக்கும். அதெல்லாம் திருமண வாழ்க்கை
தனியாக பேசிக்கிடுவோம். ரெண்டு கிட்ட முடியுமா?
ரெண்டு ரெண்டு கிட்ட.
இந்தா, நல்லா இருக்கும். எந்தி வெள்ளை எந்தி அப்படிதான் தங்க பிள்ளை நல்லா இருப்பா. வெற்றியாக்கி தரேன். என்னம்மா
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அபிஷேக் ஒரு குட்டி ஃபோன் எதுவும் இல்லை
வீட்டில் சோபால கிடக்கு.
வீட்டில் சொல்கிறாங்க.
கருப்பு தானே கிடக்கு.
ஆமாப்பா.
கருப்பசாமி. ஆமா, கரூர்.
சென்னை போய் பாருங்க.
கரூர் சென்னையில போங்க, உட்காருங்க.
கரூர்
சென்னையில உட்காருங்க. அடுத்து கரூர் வரட்டும்.
கரூர். பைசில் ஒண்ணு கனியை கொடுக்குறாங்க. சோம்பரப்பட்டு போயிருந்தாங்க பொறுப்பு. ஏன் தான் அந்த குழப்பம் பண்றாங்கன்னு தெரியல. பைசில் ரெண்டு, பைசில் மூணு. ராம்நாட்டு பகுதி. ராம்நாட்டு பகுதி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி அங்கையர் கண்ணி.
சாமியை பார்த்து நின்னுங்க ஐயா.
கருப்பசாமி, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான விடை கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். என்ன பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு விடை வேணுமா? பிள்ளைக்கு எத்தனை வயசாச்சு? எத்தனை வயசுமாச்சு உன் பிள்ளைக்கு?
கரெக்டாக
என்ன வேணும்?
நீங்க சொல்லணும் சாமி.
கால் வந்துட்டு வா. நீங்கெல்லாம் யாரு?
சதா காலகட்டமும் கொண்டவனை பற்றிய கவலையும் மனக்குழப்பமும் அடிக்கடி தோன்றி வருகிறது. உண்மையா? இப்போதைக்கு ஈராண்டு காலங்கள் வருமான வேட்கையில் கடன்கள் குழப்பங்கள் ஓடும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள்லாம் நமக்கு எதுவும் குழப்பம் பண்ணியிருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேக உணர்வு உள்ளத்துல தோன்றி இரவெல்லாம் தூங்காத ஒரு குறை நடக்கும். காலம் சொல்லலாம். என்ன இதெல்லாம் உனக்கு தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்னு கேட்டுக்கலாம். வெற்றி அடைவார். இந்தா செம்மையா இருந்துக்கோ, ஆனந்தமா இருக்கும். பக்கத்தில் உள்ள சொல்ல பிள்ளைகளை வாங்கடா, நல்லா இருங்கடா, சின்ன பையனோடா நல்லா கருப்பசாமி அப்படியா? சரி. ராம்நாட்டு பகுதி தொழிலால் நஷ்டப்பட்டு கடன்பட்டு மனவேதனை அடைந்த மகன். கால் விட்டு வரலாம். ஒரு கேள்வி கேட்கவா? கேட்டுக்கலாமா? ஆ சரி. முத்துமாரி அம்மன் சொல்லி எதுவும் அம்மன் கோயில் இருக்காப்பா? இருக்கா பக்கத்துல? சரி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இரண்டே கால் ஆண்டுகள் உயிருக்கு போராடும் அளவிற்கு உடலில் சில தளர்ச்சியும் பிரச்சனையும் வந்து தீர்ந்தது. இது சில பேர்களால் இடைஞ்சலால் வந்ததா இயற்கையாக வந்ததாங்கிற ஒரு சந்தேகமும் குழப்பமும் வீட்டில் உண்டு. உண்மையா இல்லையா? இது இடைஞ்சலால் வந்ததுதான் என்பது உண்மையாகும். அதனால அதை தீர்த்து ஆபத்து இல்லாம காப்பாத்தி தாரேன். காலம் சொல்லலாம். இப்போதைக்கு தொழிலால் நஷ்டமும் கடனும் பட்டு மனவேதனை அடைந்திருக்கிறாய் என்பது உண்மை. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? இந்தா சக்தியாக்கி தாரேன், செல்வத்தை தாரேன், ஜெயிச்சு தாரப்பா, காப்பாத்திக்கலாம். கருப்பசாமி அதே ராம்நாட்டு எல்லை குழந்தை வரம் கேட்டு வந்தவர்கள். உனக்கு குழந்தை வேணுமாடா? உன் மனைவி எங்க? எந்த கோயிலுக்கு?
மாசாணி மாசாணி.
ஆ கால் வந்து என்ன சென்னைக்காரரை கோவப்பட்டு போறது மாதிரி தெரியுது. எல்லாருமே மூணு நாளாக இருக்காங்க. நான் உங்க முன்னால சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். யாரையும் மனசு வச்சு கூப்பிடுறேன்னா இல்லாட்டி சாமி சொல்லி கூப்பிடுறேன்னா ஏன் வருத்தப்படுறீங்க? உட்காருங்க பேசாம. இன்னொரு முறை காலில் விழுந்தாப்பா. நான் என்ன என் மேல குற்றம் சொன்னா எப்படிங்க? நான் ஒரு உடல்நிலை சரியில்லாதாலும் உங்களுக்காக எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை தெரிஞ்சுக்காங்க முதல்ல. கருப்பசாமி, ஆ உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில நான் கருப்பசாமி முன் தெய்வமா இருக்கேன் உங்க பகுதியில. அதே மாதிரி இதுவரை குழந்தை பாக்கியத்துக்கு தோன்றி மறைகிற நிலைகள் தான் மறைஞ்சிருக்குமே தவிர நிலைத்து நிற்கவில்லை. அது ஏன் அப்படி? நாங்க என்ன பாவம் நடந்துச்சு? அதுக்கு விளக்கமும் வேணும், அதுக்கு ஒரு தெளிவும் வேணும்னு ஒரு கேள்வி. கால் வந்துவா. வார பௌர்ணமிக்கு நீயும் உன் துணைவியும் வந்து நிலமாலை போட்டு முக்கனிகள் கொடுத்து வாங்க. பாக்கியத்தை தாரேன், வெற்றியாக்கி தாரேன். வா பக்கத்துல.
உடம்பு
உள்ளத்துக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டே என்கிட்ட உட்கார்ந்துருக்கிய கேளு.
உடம்பு ரீதியாக வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா?
கண்ணை முடிக்கா, உன் சந்தேகமே உன்னை கெடுத்து வச்சிருக்கு. நல்ல நல்ல கண்ணை முடுறா. பிளட் கவுண்டிங்கில் உனக்கு வந்து பகுதிகள் காணாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா வேற வித்தியாசமான எந்த ஒரு பிரச்சனையும் உனக்கு இல்லை. கவலைப்பட வேண்டாம், தைரியமா இருக்கலாம். வெற்றி உண்டு. தானாகவே குழம்பக்கூடாது தம்பி, தைரியமா இருக்கும். நமஸ்காரம் அண்ணா. ஓ மழை வருதுல்ல அண்ணா, நனைஞ்சிடக்கூடாதுல்ல. கருப்பசாமி எல்லாரும் நல்லா இருக்கணும், அவசரமாக இருக்கணும், சகல மங்களமும் வாழணும். நல்லா
இன்னொரு இடத்துலையும் ஏர்மலபுரம் புடத்திக்கிட்டு இருக்கான். அது மே மேற்கு பக்கம்.
அந்த புதன்கிழமை அன்னைக்கு ஆள் அனுப்புவேன். புதன்கிழமை நீங்கள் உட்காருங்க, ரெண்டு செகண்ட் உட்காருங்க.
சரி.
ஏன் ஏன் உட்காருங்க.
வரணும்.
கருப்பசாமி அதே ராமநாதபுரம் குழந்தையை பற்றி கேட்க வந்தது. காலில் விழுந்துக்காமா? என்னம்மா நீ உன் குடும்பத்தில் ஒரு சாமி வருது, யாருக்குமா வருது அது?
இல்லை, யாருமே
யாருக்கும் வரலையா? ஒரு நாக சம்பந்தமான ஒரு அம்மன் தெய்வம் வருத உங்க முன்னோர்களுக்கு வந்திருக்கா? உனக்கு தெரியாது.
தெரியல.
அந்த தெய்வத்தினுடைய சக்தி உன்னுடைய உடல்ல இருக்கு. நான் சொல்லக்கூடிய நாக புற்றுள்ள அம்மனுக்கு போய் மூன்று ஞாயிற்றுக்கிழமை பால் பணம் வச்சு கும்பிட்டுட்டு என்னை வந்து பாரு. பொம்பளை பிள்ளை பிறக்கும், நாகேஸ்வரின்னு பேர் விட்டுக்கா. போயிட்டு வா, நல்லா இருக்கு. குடும்பத்தை பத்தி என்னப்பா பேசணும் இப்போ?
மூணு அண்ணன் தம்பிங்க, மூணு அண்ணனுங்க டெத் ஆகிட்டாங்கய்யா. அண்ணனே வந்து பிறக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அண்ணனே வந்து பிறக்கணும். மூணு முடிச்சிட்டுங்க.
கால் வந்து கல்யாணம் முடிச்சிட்டியா? பிள்ளை இருக்கா உனக்கு?
ஒரு பாப்பா இருக்காங்க.
கால். அவன் கேட்கிற கேள்வி எப்படிப்பட்ட கேள்வின்னு உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு கேள்வி கேட்டேன், குடும்பத்தை பத்தி என்ன கேட்கணும்? உடன் பிறந்த ஒருவன் உயிரிழந்தான். என்னடா உட்காந்துதான் அவன் மேல எல்லாரும் தகப்பனுக்கு சமமா பாசம் வச்சிருக்கோம். ஆனா அடுத்து எங்க வீட்டுல அவனே பிள்ளையா வந்து பிறக்கணும் அப்படி என்பது ஒரு கேள்வி. ஆம்பளை ஒரு ஆத்மாவுக்கு ஆண் பெண்ணுங்கிற பேதம் இல்லை. ஆண் பெண்ணுங்கிற பேதம் கிடையாது. நீங்க எல்லாம் ஆம்பளையா பிறந்தா அண்ணன் பிறந்திருக்கான், பொம்பளையா பிறந்தா ஆத்தா பிறந்திருக்கான்னு நினைப்பீங்க. ஆத்மாவுக்கு பேதம் இல்லை. ஆனா அப்படி ஒரு பிறப்பு அவனுக்கு இருக்கான்னு கேட்டேன். மனக்குழம்ப மாட்டிய. உன் சகோதரன் உங்க குடும்பத்தில் அடுத்து பிறப்பதாக இல்லை. புரியுதா? உங்க குடும்பத்துல பிறப்பதாக இல்லை. அவன் பிறவி எடுக்க இன்னும் நாற்பது ஆண்டுகள் இருக்கு. அப்படி நாற்பது ஆண்டுகளா வரும் பொழுது உன்னுடைய வம்சத்துல ரெண்டாவது தலைமுறைக்கு அவன் பிள்ளையா பிறப்பான். ஆம்பளை பையனா இருப்பான்.
சரி, எஸ்ஐக்கு ட்ரை பண்ணுறேன். மூணு டைம் போயிட்டு.
வெற்றியாக நடந்துரும். இந்த ட்ரிப்பு பாஸ் ஆயிடுவார். போயிட்டு வா, சந்தோஷமா இருக்கும்.
அப்பா ஒன்று நினச்சி அனுப்புனாரு, என்ன நினச்சேன்றது கேட்க சொன்னார்.
அடுத்து வரட்டும், பார்த்துக்கலாம். கருப்பசாமி. ஆமா, தூங்குதாங்களா உள்ள? ஆ. சங்கரன் கோயில் எல்லை,
வேலூர் போய் உட்காருங்க.
சங்கரன் கோவில் எல்லை. என் மகன் எப்படியாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிடணும் சாமின்னு கேட்டு வந்தவங்க. இந்த முறை உன் மகன் எழுதக்கூடிய எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவான்.
சரி சரி சாமி.
அவனுக்கு அந்த உத்தியோகம் கிடைச்சிரும். உன் குடும்பமே குதூகலமாக வாழும்.
சரி
யாருடைய செய்வனை வைவினை கோளாறுகளும் தடுக்காது.
சரி
நான் கருப்புசாமி அந்த பதவியை வாங்கி தரேன்.
சரி சாமி.
கால் வந்துட்டுவான்.
கருப்பசாமிக்கு வா மகளே வா. இந்தா வெற்றி காலதாமதம் இல்லாமல் பெற்றுக்கொள். வாழ்க்கை நல்லா இருக்கணும். நானா சந்தோஷமா இருடா. கருப்பசாமி சங்கரன்கோயில் பகுதி தன் பிள்ளையை பற்றி மன உபாதையுடன் கேட்க வந்தவர் யார்? வரலாம். என்ன பிள்ளைப்பா?
பையன் தான்
காலம் வரலாம். அருமையான பாட்டுரா கேக்கு. இன்னொரு தரம் கால என்ன பேக்கெல்லாம் ரெடியா இருக்கு?
வேலைக்கு போயிட்டார்
ஓ சரி, எந்த ஊர்ல?
வடகரை.
காவல்கள். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மகனுடைய நேரங்கள் இப்போதைக்கு சனி பகவானுடைய ஆட்சி நடக்குது. அதனால ஓராண்டுக்குள் அவன் இந்த உலகத்தை ரட்சித்து வாழ்வதற்காக ஒரு உத்தியோக பவர் அவனுக்கு கிடைக்கும். இப்போதைக்கு அந்த சூழ்நிலைகள் சரியில்லை. கால் ஒன்று வரலாம். வாத்தியார் வர்றாரு, யாரு கேட்டு பார்ப்போமா? வேற என்னப்பா வேணும்?
மகனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. விவ
ஓராண்டு காலங்கள் ஆகும்னு சொல்லியிருக்கேன். வேலையும் அப்படித்தான், கல்யாணமும் அப்படித்தான்.
விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு தண்ணி ஒரு போர் போட்ட தண்ணி இல்லை.
முதல்ல மகனுடைய வாழ்க்கைக்கு தெளிவு பண்ணி தாரேன்.
நீங்கள் தான்
ஆடி முப்பது கழியட்டும், ஜெயிச்சு தாரேன்.
நீங்கள் தான் அவனை
திருத்தி கொண்டு வரணும்.
இல்லை.
சனி பகவானுடைய ஆட்சிக்கு உட்பட்டு வாங்கி தாரேன். இந்தா விவசாயத்தை பற்றி தனியாக என்கிட்ட கேட்டுப்பா. ஏன் கேட்டுக்கான்னு சொன்னோம்னா அது ஒரு அர்த்தம் இருக்கும். கால் ஒன்று வா அம்மா. ஒன்று புயலாக நின்ற என்ன வேணும்?
படிச்சு முடிச்சுதான் வேலை
வேலைக்கு தான் ட்ரை பண்ணுது. மூணு வாரம்.
கொஞ்சம் தள்ளி இருக்கா. நீ மட்டும் கொஞ்சம் கண்ணை முடிக்காடா தம்பி. சபாஷ். கால் ஒன்று வரலாம். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் வரலாம். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் வேலை சம்பந்தமான விஷயத்தில் நல்ல செய்தி உனக்கு வந்து சேரும். ஜெயிச்சுக்கலாம், நல்லா இருக்கலாம்.
நிறையா இருக்கு சாமி. கடன் நிறையா இருக்கு.
நான் தரக்கூடிய பணம் உன் கடத்தெல்லாம் தீர்த்துரும். சந்தோஷமா இருங்க மக்கா. காரைக்குடி எல்லை, காரைக்குடி, காரைக்குடி ஊரைக்குடி. என் கணவனை பற்றி எனக்கு மன வருத்தம் இருக்கு சாமி, அதை தீர்த்து தெளிவு பண்ணித்தாங்கன்னு கேட்டு வந்திருக்கா ஒரு பெண்ணடியா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரர் எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? எங்கம்மா இருக்காரு? இல்லையா?
இருக்காங்க, எங்க கூட இல்லை.
நான் கேட்ட கேள்வி உனக்கும் சேர்ந்துருச்சு. என்ன? உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அவன் இப்போ உன்னை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் மனநிலைகள் பக்குவப்படாம உட்கார்ந்துருக்கான். ஆனா அவன் தான் வேணும்னு நீ ஒரு முடிவுக்கு வந்திருக்க. அதனால இப்ப கடன்களும் பட்டு மன குழப்பமும் அடைந்து செய்த தொழிலை வச்சே தான் பிழைக்க வேண்டியிருக்குங்கிற கண்ணீரோடு என்னை பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. அவனை வர வச்சு தந்தா போதுமா? கண்டிப்பா வரணுமா? கண்ணை மூடு. இந்தா வந்து சேர்ந்துருவான், வெற்றி அடைவாய். நல்லா இருமகளே.
இந்த குடுக்கல் வாங்கல்லாம் வராம இருக்கு சாமி.
வர வச்சாச்சு, பணம் தந்திருக்கேன் போ.
இந்த பக்கம் ஃபுல்லாக வலிய வலிச்சுக்கிட்டே இருக்கு.
அடுத்து வரும்பொழுது அந்த இதை தீர்த்தார
சீட்டு வாங்கி வச்சிருந்தேன்.
பின்னால பேசுவோம். காலை விட்டு வரலாம். வக்கீல் பார்த்தாரா இடையில? என்ன பேசியிருக்காரு? முடிஞ்சிருச்சா? பணமெல்லாம் எதுவும் கிடைச்சுதான்? ஏன்
கேட்கல.
நீ என்னை விட்டு போனாலே போகணும் முடிவு பண்ணிட்டியா? காலில் விட்டுவா. அவ்வளோ உத்தமனா இருக்கு. இப்போ உனக்கு வருமானத்துக்கு ஒரு நல் வழி வேணும். அடுத்த கட்ட வாழ்க்கை வேணும் வேண்டாம் என்பதை பின்னால தீர்ப்பெடுக்கலாம். அதனால இந்த வாட்டத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு எனக்கு தெய்வம் வழிகாட்டினாலே போதும் என்பது உன்னுடைய முடிவு. சென்னையிலிருந்து ஒரு நல்ல தகவல் வரும், அது உனக்கு வருமானத்துக்கு வழியாக இருக்கும். காரணம் குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? வேற என்னம்மா வேணும்? இந்தா சந்தோஷமாரு, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கி மகிழ்ச்சியாக இருப்பாய். கருப்பசாமி தொழிலால் மனவேதனையும் கடனும் பட்டு வந்த மகன். கால் வந்து சொல்லலாம். யாரெல்லாம்ப்பா வந்தீங்க? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டில் ஒரு இறந்து போன ஒரு தெய்வம் குடும்பத்துக்குள்ள இருக்கு, சரியானா? அதே மாதிரி நான் கருப்பசாமி உங்களுடைய பகுதியில் முன்னடி தெய்வமா இருப்பேன். ஆனா சங்கிலி கருப்பனாகவும் இருப்பேன். வாஸ்தவமா தப்பா? இப்ப ரெண்டரை ஆண்டு காலங்கள் செய்யற தொழில மனவேதனையும் கஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில தேவையில்லாம ஒருத்தனால இடைஞ்சல் பட்டு கொஞ்சம் துன்பப்பட்டிருக்க நீ. என்னடா அது மன அமைதியை குறைத்து வீட்டுக்குள்ள இருக்க விடாம உன்னை கெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
அந்த இடைஞ்சலை தீர்க்கணும், அதுக்கு வீட்டுக்காரங்களும் உதவணும். இதான் உன் குழப்பம். கால் வந்துட்டுவான், மெல்ல மெல்ல விழுத்துவான், மெல்ல விழுத்துவாப்பா. வர்றான் பக்கத்துல வா. ஒரு நிலைப்பட்ட மனதோட என் முன்னால உட்கார பார்ப்போம். அந்த இடைஞ்சலை தீர்த்து தாரேன். குடும்பத்தை உனக்கு வந்து ஒத்துழைக்க வைக்கேன். கவலை தீருது, கடன் தீருது.
தொழிலுக்கு தொழிலுக்கு
இந்தா பணம் தந்திருக்கேன், வச்சுக்கோ. நல்லா
பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன்.
சந்தோஷமா நடக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.